பட்டது ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சா கொதிக்க வச்சு கஷாயமா குடிங்க. இல்லை அப்படின்னா செம்பருத்தி சிரப் டானிக் இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டு வந்தாலே இதயத்துடைய மசில்ஸ் எல்லாமே நல்ல ஸ்ட்ரென்தன் ஆகும். அடுத்து மாவிலை கருவேப்பிலை சாறு. காலை வெறும் வயிற்றில் ஒரு கைப்பிடி மாவிலை, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டு மிக்சியில் நல்லா அடிச்சு வடிகட்டி இந்த சாறு தொடர்ந்து குடித்து வரும்போது சின்ன சின்ன மைன்யூட் பிளட் வெசல்ஸ்ல இருக்கக்கூடிய பிளாக்ஸ் கூட கரையும். அடுத்து சுண்டைக்காய், இரும்பு சத்து அதிகம் உள்ளது. அதனால ஹார்ட்டுடைய பம்பிங் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சிறந்த உணவு. இதோட தோல் மட்டும் சாப்பிடாதீங்க. ஸோ நல்லா இடிச்சு குழம்பு வச்சோ இல்லை சுண்டை வற்றலாக செய்து நம்ம சாப்பிடும்போது நல்ல பலன் கிடைக்கும். நம்ம வற்றல்ல இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் பார்த்தீங்கன்னா ரத்தத்தை வந்து வேகமாக ஓட வைக்கக்கூடிய தன்மை இதற்கு உண்டு. ஏன்னா அந்த வெயில் சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய அனைத்து சத்துக்களையும் அது தன்னுள் அடக்கி வைத்துக் கொண்டிருக்கிறது. சரி, அடுத்து மணத்தக்காளி கீரை. இந்த கீரை